அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குழந்தை ஆடி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஆகாத மாதத்தில் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி மாதத்தில் பிறந்த எத்தனையோ பேர் இன்னைக்கு கோடீஸ்வரங்களாகவும் பெரிய ஆட்களாகவும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஆடியில் பிறந்தாலும் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இருக்குங்க. ஒரு குழந்தை ஆடி மாதம் பிறந்துருச்சுன்னா அது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பழமொழியை வைத்து திரிக்கிறது உண்டு. எல்லாவற்றுக்கும் நவகிரகங்கள் தான் காரணமாக அமையுதுங்க. ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே சமயம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து வாழ்க்கை அமையுது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுடைய சுழற்சியை மனித வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அம்சத்தை பெறுது. ஆடி மாதம் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய கணக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும், குறிப்பிட்டு ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்கலாமா பிறக்கக்கூடாதா, அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைங்க பின்னாடி அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறது நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்தீங்களா? அதே போல் உங்கள் வீட்லேயும் ஆடி மாதத்தில் பிறந்தவங்க நான் இப்போ சொல்லக்கூடிய வகையில் அவங்களுடைய குண குணமெல்லாம் அவங்களுக்கு ஒத்து போகுதா? மேலும் நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? நீங்கள் முழுமையாக அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? அதே போல் இந்த சந்தேகங்களை தீர்க்கும் போது வாழ்க்கையில் நல்ல பலன் பெற முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாள் செய்தவை நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான், கோள் செய்வதை கொடுப்பவன் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அப்படிப்பட்ட கோள்களினுடைய ராஜ கிரகம் அப்படின்னு வர்ணிக்கப்படுறது தாங்க சூரியன். அவர் சூரியன் இந்த ஆடி மாதத்தில் கடகராசியில் பயணம் செய்வார். இந்த மாதத்தினுடைய இந்த மாதத்தில் ஆண் குழந்தைங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா பெற்றோர்களை ஆட்டி வைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறது பழமொழியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பெற்றோர் செல்வ செல்வ வளத்தோடும் செல்வாக்கு விருத்தியோடும் இருக்கக்கூடிய நேரத்தில் ஆடி மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு அவர்களுக்கு தொழிலில் இழப்புகளும் அதே போல் அந்த பிறந்த குழந்தை தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறதுங்களும் ஒரு குற்றம் சுமத்துற மாதிரி இருக்கும். உண்மையாகவே அந்த தொழில் இழப்புக்கு அவர்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுக்தி பலன்கள் தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். பொதுவாக ஆடி மாதத்தில் பிறந்தவங்க பல பேர் இன்னைக்கு மேதைகளாகவும் தலை சிறந்த அறிஞர்களாகவும் இருக்கிறாங்க. பிடிவாத குணத்தை மட்டும் இவர்கள் தளர்த்தி கொண்டாங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் ரொம்பவே முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை பிடிவாத குணத்தால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆடி மாதத்தில் பிறந்தவங்க பொதுவாக பெற்றோர்களினுடைய சொற்களை கேட்டு நடக்காமல் ஆடி ஓடிக்கொண்டே திரிவாங்களாம். அதாவது சுட்டி பிள்ளைகளாக இருப்பாங்களாம். இளம் பருவத்திலேயே பட்டம் பெற்றவர்களாகவும் இருப்பாங்களாம். எதையும் ஒரு முறை பார்த்தா அதை மனதில் அப்படியே பதிந்து வைத்து கொள்ளக்கூடிய திறமை கொண்டிருப்பாங்களாம். மூளை பலமே இவர்களுக்கு மூலபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குல ரொம்பவே ஒரு ஒரு ரொம்ப ஒரு அறிவாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அதிகம் கொண்டவர்களாகவும் வழக்குகள் எத்தனையோ வந்தாலும் கடைசியில் வெற்றி இவர்களுக்கு தான். இவர்களுடைய சுறுசுறுப்பு மக்களை கவர்ந்து இழுக்கும். அவசரக்காரர்களை போல தோற்றமளித்தாலும் கூட எதையுமே யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்களாகவும் எதிர்ப்புகளை தாங்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாகவும் இந்த ஆடியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வாழ்க்கையில் சுகத்தை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு விரும்ப து குடி து விரும்புபவர்களாகவும் துக்கத்தையும் தூக்கத்தையும் ஒதுக்கிவிடக்கூடிய சுபாவம் பெற்றவர்களாகவும் இருப்பாங்களாம். பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பளிச்சுன்னு பேசுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே மூடி மறைச்சி பேசி பழக்கம் இருக்காது. காரியங்களை முடித்து கொள்ளக்கூடியவங்களாகவும் நல்லபடியாக மற்றவங்க கிட்ட பழகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களிடம் வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றாமல் முடியாது. அதாவது அவங்க மற்றவங்க கிட்ட வா வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுல தான் அவங்களுடைய முழு முயற்சியும் போடுவாங்களாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கிறத வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பெற்றோருடைய ஒப்புதலை கேட்டு முடிவெடுத்தா அற்புதமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். கட்டிட தொழில், பல்பொருள் விற்பனை நிலையம், மளிகை மற்றும் பதப்படுத்தப்படாத உணவுப் பொருட்கள் வணிகம், தண்ணீர் வஸ்துக்கள், மேலும் பால், குளிர்பானம் வியாபாரம், நூல் துணி விற்பனை நிலையங்கள், ஆயத்த ஆடையகம், மின்சாரத்துறை மற்றும் திரைத்துறையினர் தேர்ந்தெடுத்து இந்த தொழில் செய்தவங்க கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்க வளர்ச்சியும் வருமானமும் அதிகமாக பார்த்தவங்களா இருப்பாங்களாம். பொதுவாக இந்த மாதம் பிறந்தவங்க உஷ்ணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உடல்வாக பெற்றவங்களாக இருப்பாங்க. அம்மை நோயினுடைய தாக்குதலுக்கு ஆட்பட நேரிடலாம். உடல் நலத்தில் அலட்சியம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனதை செம்மையாக வைத்துக்கொள்வதில் அதிக பிரயாசை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதில் மட்டும் அலட்சியம் காட்டுவாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற முன்னோர் வாக்கை கடைபிடித்தா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஆவணி, கார்த்திகை, தை ஆகிய மாதங்களில் பிறந்தவங்களா இவர்கள் மணந்து கொண்டாங்க அப்படின்னா எதிர்காலம் இனிமையானதாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக வடக்கு நோக்கிய அம்பிகை துணையாக அமையும். செவ்வாய் தோறும் அம்பிகை, மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை மற்றும் வடக்கு பார்த்த அம்பிகை, கொற்றவை போன்ற தெய்வங்களை மனமுருகி வழிபட்டால் தடைக்கற்கள் கூட படிக்கற்களாக மாறும். ஆகவே ஆடி மாதம் பிறந்துட்டோமே, அதனால் அலைச்சல் வருகிறதே, ஆட்டி படைக்கிறதே என்றெல்லாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டாம். மேலும் ஆடியில் பிறந்தவங்க அவர்கள் பாக்கியஸ்தான பலம் அறிந்து அதற்கு உரிய ஆலயங்களை தேடி சென்று வழிபட்டால் கோடி கோடியாக நன்மை கிடைக்கும், கோடீஸ்வர பட்டியலிலும் இடம் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடியில் பிறந்தால் ஆட்டி படைக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் நாம் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தாங்க முதலாவதாக சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஆடியில் பிறந்தவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு முன்னேற்றத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆடியில் பிறந்தாலும் அதே போல் ஒவ்வொரு மாதத்துக்குமே இந்த நாளில் குழந்தை பிறந்தால் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நாம் கணிக்கிறது உண்டு. ஆனால் அது எல்லாமே எல்லா நேரத்துலேயும் சரிப்பட்டு வராது. அதனால் நாம் அப்படி சொல்கிறத காட்டிலும் எத்தனையோ குழந்தைகள் நல்லபடியாக இருக்கிறாங்க, அதை பார்த்து நாம் இப்படி தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தை கூட இந்த மாதத்தில் பிறந்தவங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடியில் பிறந்த நிறைய பேர் இன்னைக்கு ஒரு புகழினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியதை கூட நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வகையில் உங்கள் வீட்லேயும் யாராவது ஆடியில் பிறந்த குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பொதுவாகவே பெண் குழந்தை பற்றி இது போன்ற கருத்துக்கள் அதிகமாக சொல்லப்படுறது பார்க்க முடியுது. ஆண் பெண் குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு நல்லது அல்ல என் நல்லது அல்ல என்பது முற்றிலுமான தவறானது. பெண் குழந்தைகளும் ஆண்களை போலவே எல்லா துறைகளும் இன்னைக்கு சாதிக்கிறாங்க. ஏதோ ஒரு நாளில் ஏதோ யாரோ ஒருவர் சொல்லி வச்சுட்டு போனது தான் இன்னைக்கு இப்படி நாம் நிறைய பேர் ஆடியில் பிறந்தால் ஆட்டி படைக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லி ப பார்க்குறோம். நம்பிக்கை எந்த விதமான அறிவியலும் இந்த மாதிரி சொல்கிறதுல அறிவியல் எந்த விதமான நம்பிக்கையும் அறிவியல் ஆதாரமும் கிடையாதுங்க. இது ஒரு தவறான கருத்தாகவே கூட இருக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கும் மாதத்தை வைத்து அது நல்லதா கெட்டதா அப்படின்னு யாராலும் முடிவு செய்ய முடியாது. பெற்றோர் தங்களுடைய குழந்தையை அன்போடும் அரவணைப்போடும் வளர்க்க வேண்டியது தாங்க முக்கியம். அவர்களுடைய எதிர்காலத்தை மேம்படுத்த தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது இந்த நாட்காட்டியில் ஒரு மாதம், அவ்வளோதான். இந்த மாதத்தில் சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறதால கிரகங்களின் அடிப்படையில் வேணால் நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லலாம், நம்பலாம். ஆனால் பொட்டாம் பொதுவாக நம்ம இப்படி சொல்கிறதெல்லாம் எதுவும் பெருசாக நம்பிக்கை வேண்டாம். எந்த மாதத்தில் எப்படி குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை வளரக்கூடிய விதத்தை வைத்து அது எப்படி வளர்கிறது அப்படிங்கிறது தாங்க முக்கியம். அதுதான் அந்த குழந்தை பின்னாடி காலத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அவங்கள நிரூ நிரூபிக்குது அப்படின்னே சொல்லலாம்.
இப்படி ஒவ்வொரு மாதத்தில் பிறந்தாலும் புரட்டாசியில் பிறந்தால் புரட்டி எடுப்பாங்க, சித்திரையில் பிறந்தால் ஆகாது அப்படின்னு நிறைய சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்கிறது உண்டு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்கிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.